தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசத்திலே இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக, திருச்சபையிலே இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். தேவனால் அவர்கள் பாதுகாக்கப்படவும் தேவ பக்தியில் அவர்கள் வளருகிறவர்களாய் காணப்படும்படியாகவும் இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். அநேக கிறிஸ்தவ வாலிப பிள்ளைகள் உண்டு. துன்மார்க்கமான ஜீவியம் ஒரு நாளும் செய்து விடாதபடிக்கு தங்களை தேவ வசனத்தினாலே ஒவ்வொரு நாளும் சுத்திகரித்து கொண்டவர்களாய் காணப்படும்படியாய் நாம் இன்றைக்கு ஜெபிப்போம். தேவனை அதிகமாய் தேடுகிறவர்களாய் இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். இந்த வாலிப வயதிலே தங்களை தேவனுக்கென்று ஒரு யோசேப்பை போல, தீமோத்தேயுவை போல தேவனுக்கென்று தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிற வாலிப பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். பாவத்துக்கு விலகினவர்களாய், சிற்றின்பங்களுக்கு விலகினவர்களாய் இருக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி கிறிஸ்தவ வாலிப பிள்ளைகளுக்காக பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்க தேசத்துல இருக்கிற திருச்சபைகளுக்குள் இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் கண்களுக்கு கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பொல்லாதவர்களுடைய கண்களிலே சிக்கப்பட்டு ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள் துன்மார்க்கமாய் போய்விடாதபடி காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. தெய்வ பக்தியிலே வளருகிறவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் வேதாகமத்தை கருத்தாய் வாசித்து ஜெபிக்கிற வாலிப பிள்ளைகளாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை பாவம் செய்து கொண்டிருப்பார்களானால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால விடுதலையாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற கீழ்ப்படியாமைகள் எல்லாம் வெளியேறும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. பெற்றோரை கனப்படுத்துகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. சகல நல்லொழுக்கங்களிலும் வளர்கிறவர்களாய் காணப்படட்டும் ஆண்டவரே. திருச்சபையிலே இருக்கிற எல்லா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய போதனைகளிலே தேறினவர்களாய் வளர கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே தங்களுடைய வழியை வேத வசனத்தை கொண்டு சுத்திகரித்துக் கொள்ளுகிற கிருபையினாலே கர்த்தர் நிரப்புகிறபடினால் நன்றி. வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே வருங்காலத்திலே திருச்சபையில ஒரு தூண்களாய் நிலைத்து நிற்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.